Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட குணா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் குணா.
வணக்கம். ஸோ நேற்று பரிசு கொடுக்குற விழா தவெக சார்பில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. நீட்டை பற்றி அவர் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி பல விமர்சனம் முத முறையாக பேசியிருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு பதில் இருக்குது. முதல்ல ஏன் அவர் பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் பேசுனதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீட்டை பற்றி நேற்று ஏன் பேசினார் அப்படின்னா, இதை வந்து போன ஈவெண்ட்டில் பேசியிருக்கலாம், ஜூன் 28ஆம் தேதி நடந்த ஈவெண்ட்டில் பேசியிருக்கலாம். அன்னைக்கு ஏன் பேசாமல் நேற்று ஏன் பேசினார் அப்படின்னா, நேற்று வந்து திமுக வந்து அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டம் வந்து விஜயோட ஈவெண்ட்டை தாண்டி சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக வந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்தினால விஜய் பேசுனது தான் அந்த நீட் விஷயம். ஓகேவா? அவசர அவசரமாக ப்ரிப்பேர் பண்ண விஷயம் தான் அது. அவர் பேச்சில் இருந்துச்சு. அதில் என்ன குறைபாடுகள் இருந்துச்சு அப்படிங்கிறத பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால தான் அவர் பேசினார். ஏன்னா அவர் நீட்டை எதிர்க்கிறாருன்னா முதல் நாளே பேசியிருக்கலாமே. திமுகவுடைய தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிறார். 28ஆம் தேதி தான் தீர்மானம் போட்டாங்க, அறிக்கை வரலையே, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலையே. இப்போ வந்து சொல்ல வேண்டிய அந்த டிலேடு டாக் இருக்குல்ல, அது வந்து
இல்லை, நீட்டை பற்றி பேசவே இல்லைன்னு சொல்கிறீங்க, கடைசியில் பேசினா இப்படியும் சொல்கிறீங்க.
இல்லை, அதான் சொல்ல வரேன். ஏன் அதை பேசுனாரு அப்படின்னா, நேற்று வந்து திமுக போராட்டம் வச்சுருந்தாங்க, விஜயோட ஈவெண்ட்லேருந்து அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறனால பேசப்பட்டது தான் நீட். ஓகேவா? இல்லை உண்மையிலேயே விஜய்க்கு வந்து அக்கறையோடு அந்த நீட்டை பேசியிருந்தாருன்னா எப்படி பேசியிருந்திருப்பாரு அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது அந்த பேச்சில் இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ எதுக்கு பேசினார் அப்படிங்கிறத சொல்லிட்டேன்ல. பேசுகிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லா தலைவர்களை சுற்றியும் வந்து ஒரு இன்டலெக்சுவல் கூட்டம் இருக்கும். அது வந்து அரசியல்வாதிகள் கூட இருக்கும்போது அந்த கட்சி கொஞ்சம் படிப்படியாக வளர்ந்த கூட்டம் இருந்திருக்கும். அப்படி தான் வந்து ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இன்டலெக்சுவல்ஸ் அப்படின்னு செல்ஃப் கிளைம்டு இன்டலெக்சுவல்ஸ் இருப்பாங்கல்ல, படித்து முடித்து ஊழல் தான் எல்லாத்துக்கும் காரணம் ப்ரோ, ஊழல் ஊழல் ஊழல்னு ஊழலை மட்டுமே ஒட்டுமொத்த பிரச்சனையாக பேசி கொண்டு இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ், அந்த அரசு துறையை சேர்ந்த அந்த blue colour jobs, sorry white colour jobs, அந்த ஒரு ஆட்கள் இருக்காங்களா, அவங்க தான் வந்து விஜயை சுற்றி இருக்காங்க. எல்லா சினிமாக்காரங்களை சுற்றி இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டம் எழுதி கொடுத்தது தான் அண்ணன் மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுத்தார், இல்லை ஒப்பிச்சார்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அபத்தமான ஒரு ஸ்பீச் அது.
அவர் எப்பவும் போல் ட்ரெய்லர் லான்ச்சில் எல்லாம் பேசுவார்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் பேசுகிறாருன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, ட்ரெய்லர் லான்ச்சில் படத்துக்கு சம்மந்தமாக ஏதாவது பேசுவார், அதில் உளறி கொட்டுனுன்னா கூட பிரச்சனை கிடையாது. அது வந்து உங்கள் படம் சார்ந்தது, காசு கொடுத்து பார்க்க போகிற பைத்தியக்கார கூட்டத்தை சார்ந்தது. சினிமா 2000 3000 கொடுத்து முதல் நாளில் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கூட்டத்தை சார்ந்தது. ஏன்னா அவன் தான் வந்து 5000 10,000 கொடுத்து ஆடியோ லான்ச்சுக்கு போய் உக்காந்துருப்பான். ஓகேவா? அவனை சார்ந்தது. ஆனால் நீங்கள் இங்கே பேசும்போது மாணவர்கள்கிட்ட பேசுகிறீங்க. அப்போது மாணவர்கள்கிட்ட எப்படி பேசுகிறோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சினிமாவில் வந்து பொலிட்டிக்ஸ்க்கு வந்தாங்களா, பொலிட்டிக்கலாக அந்த அவதாரம் எடுத்தாங்கல்ல, இங்கே அரிதாரம் பூசின உடனே அந்த அவதாரம் எடுக்கக்கூடிய அந்த ஆட்கள்லாம் எல்லாரும் வந்து திரையில நாயகர்களாக இருந்தவங்க தரைகளை கோமாளிகளாக தான் மாறினாங்க. அது வந்து பல உதாரணங்கள் இருக்குது. தமிழ்நாட்டை ஆண்ட, தொடர்ச்சியாக ஆண்ட எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் பல நேரங்களில் அவர் மக்களுக்கு கோமாளியாக காட்சி அளித்திருக்கிறார் அவருடைய அரசியலில். விஜயகாந்த்லாம் கூட வந்து கட்சி ஆரம்பித்து சில ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது தான் அவர் கோமாளியாக மாற்றப்பட்டார். ஆனால் அண்ணன் விஜய் வந்து ஆரம்பிக்கும் போதே கோமாளியாக மாறிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது அந்த ஸ்பீச். என்ன அப்படின்னா, நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்கிறார். ஓகேவா, வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் பாஜகவை தவிர எல்லாரும் நீட்டை வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ விஜயும் நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு, வரவேற்க தகுந்த விஷயம் தான். அடுத்தபடியாக திமுக சட்டமன்றத்தில் இயற்றிய தீர்மானத்துக்கு ஆதரவு அப்படி முழு மனதாக ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தீர்மானம் எப்போ இயற்றப்பட்டுச்சு? ஜூன் 28ஆம் தேதி. ஓகேவா, எல்லா கட்சியும் அதுக்கு ஆதரவு சொல்லிட்டாங்க, எல்லாரும் இது பண்ணிட்டாங்க. பாஜகவை தவிர எல்லாரும் அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அண்ணன் ஏன் அன்னைக்கு அறிக்கை கொடுக்கல?
ஸ்கிரிப்ட் கொஞ்சம் லேட்டாக ரெடி ஆகிருக்கு.
லெட்டர் பேடில் இங்கு தீர்ந்து போச்சா? ஓகேவா, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இங்கே தான் பேசினார். அது ஏன் பேசினார்னு சொல்லிட்டேன்னா, அவர் என்ன சொல்கிறாரு, அதுலேயும் அபத்தமான ஸ்டேட்மெண்ட். ஏன் இந்த அபத்தம்னு சொல்கிறேன்னா, நீட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்ன வரைக்கும் அவர் நிறுத்தியிருந்தாருன்னா நேற்று ஒரு ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் அண்ணன் அது சொன்ன ஸ்பீச்சாக இல்லாமல் கடை வாங்கி ஒப்பிச்சது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, வேணும்னா நீங்கள் வந்து எய்ம்ஸு, ஜிப்மரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்ஸுக்கு நடத்திக்கோங்கிறார். அப்போது நான் எங்கே வேணால் படிக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகணுன்னா அப்போ நான் நீட் எழுதி ஆகணும்னா அப்போ தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் போகக்கூடாதா என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜஸ் போக முடியாது. அது எப்படி லாஜிக்கு? நீட்டு தமிழ்நாடு வரக்கூடாதுன்னு தானே சொல்லணும். அப்போ நான் எய்ம்ஸுக்கு இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தன் டெல்லி எய்ம்ஸில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றான், அவனுக்கு போய் அவன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா முடியாதுல்ல, ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த உளறல் அது ஓகேவா. அடுத்த அபத்தம் என்ன அப்படின்னா, அண்ணனோட மிகப்பெரிய ஒரு உளறல் வந்து கல்வி வந்து பொதுப்பட்டியல் இருக்குது, அதனால தான் பிரச்சனை. கல்வி பொதுப்பட்டியலில் யார் மாற்றினா? இந்திரா காந்தி மாற்றினாங்க. முதல்ல state list, central list, concurrent லிஸ்ட்டுன்னு இருக்குது. ஸ்டேட் லிஸ்ட்டில் 75 ஐட்டம்ஸ் இருக்குது, சென்ட்ரல் லிஸ்ட்டில் ஒரு ஐட்டம் இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் சில ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டேட் லிஸ்ட்டுங்கிறது வந்து ஸ்டேட்ஸ் அவங்க வந்து இண்டிவிஜுவலாக இண்டிபெண்ட்டாக ஆக்ட் வந்து ஃபார்ம் பண்ணி அதை அவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிஃபென்ஸ் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸும் அவங்க வச்சுருக்காங்க. கன்கரண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான ஒரு ஸ்டேக் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் அங்கே கிளாஷ் வந்துச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய லா வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறது தான் கன்கரண்ட் லிஸ்ட். இது வந்து கான்ஸ்டியூஷனால் பைண்ட் செய்யப்பட்ட ஒன்று. இதில் லிஸ்ட்டை வேணால் மாற்றலாம். ஸ்டேட்டில் இருக்க தூக்கி சென்ட்ரல் கன்கரண்ட்லேயும், கன்கரண்ட்டில் இருக்க தூக்கி ஸ்டேட்டுக்கோ இல்லை சென்ட்ரலுக்கோ போடலாம். சென்ட்ரலில் இருக்கிறது கன்கரண்ட்டு ஸ்டேட்டு இப்படி மாற்றி போடலாம். கடந்த காலங்களாக மேபி நடந்திருக்கலாம். அப்படி தான் வந்து எமர்ஜென்சி பீரியடில் தூக்கிட்டு போய் அம்மையார் இந்திரா காந்தி போட்டாங்க. அண்ணன் அறிவுபூர்வமாக என்ன சொல்கிறாரு, கல்வி சுகாதாரத்தை மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்கன்னாரு. ஓகேவா? அங்கே நிறுத்தியிருக்கணும். அப்படி அதில் நடைமுறை சிக்கல் இருந்துச்சுன்னா தற்காலிகமாக ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி சுகாதாரத்தை வச்சு மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுங்கன்னு கேட்குறாரு. ஓகேவா?
இல்லை, இதில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இது வந்து கூட இருக்கிற பியூரோக்ராட்ஸ் யாரோ ஒரு அபத்தமாக எழுதி கொடுத்த ஒரு விஷயம் தான். ஏன் அது சொல்கிறேன்னா, கான்ஸ்டியூஷன் படி 3 லிஸ்ட் தான் இருக்குது, ஸ்டேட்டு, சென்ட்ரல், கன்கரண்ட். மூணாவது ஒன்றை கொண்டு வருவதற்கு கான்ஸ்டியூஷனில் இடம் இல்லை, அமெண்ட் பண்ண முடியாது.
ஓ, இது வரைக்கும் பண்ணதும் இல்லை யாரும்.
3 லிஸ்ட்டு கான்ஸ்டியூஷனில் அப்பயே கொடுத்துட்டாங்க. இதுக்குள்ளே நீ மாற்றி விளாண்டுக்கோ, இது அங்கே அது இங்கேன்னு வேணால் போட்டுக்கலாம், ஷஃபிள் வேணால் பண்ணிக்கலாம், தனியாக ஒன்று புதுசாக கொண்டு வர முடியாது. அது எந்த கட்சியும் அலோவும் பண்ணாது, கான்ஸ்டியூஷனும் அலோவ் பண்ணாது. கான்ஸ்டியூஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துச்சு, டிராஃப்டிங் கமிட்டி என்ன வந்துச்சு, என்ன வந்து யாராவது படிச்சிருந்தாங்கன்னா டிராஃப்டிங் கமிட்டியில் நடந்த விவாதங்கள் அதெல்லாம் வந்து அப்படி பெரிய பெரிய வால்யூம்ஸாக இருக்கும். அம்பேத்கர் எதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லி தெளிவாக அதை வச்சுருப்பார். அப்போ தெரிஞ்சுக்கணும். அண்ணன் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, அண்ணன் வந்து வேறு விஷயங்கள்லாம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பார். ஃபுல் நேரம் சினிமாவில் இருந்துக்கிட்டு இருந்தார், அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதில் பண்ணியிருக்க முடியாது. கூட இருக்க ஆட்களை சரியாக சொல்லி கொடுத்தோம் வளரும், அது ஓகேவா? ஸோ அந்த மூணாவது ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறத கான்ஸ்டியூஷன்லேயே உங்களுக்கு அவைலபிளே கிடையாது, கொண்டு வரணும்னு சொல்கிறார். ஓகே, சரி, ஏன் கொண்டு வரணும்னு சொல்கிறாரு அப்படின்னா, அதில் கொண்டு வந்து வச்சுட்டு அதில் மாநில அரசுகளுக்கு அதிகாரம் கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு தான் மாநில பட்டியல் இருக்கே, அதுக்கு எதுக்கு திருப்பி நீங்கள் இன்னொரு இது கொண்டு வரீங்க?
ஓகே,
இந்த சந்தானம் காமெடி மாதிரி இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை நாங்கள் அதுக்கு தான் வந்து ஸ்பெஷல்னு ஆட் பண்ணியிருக்கோம்ல.
இல்லை, அது என்ன லாஜிக் எனக்கு புரியவே இல்லை. கண்ணாடி திருப்பினா எப்படி ஜி ஆட்டோ ஓடுன்னு கருணாஸ் கேட்பார்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன் இந்த விஷயம்? ஓகேவா? ரெண்டாவது வந்து இது வந்து அவர் கிளாரிட்டியே இல்லாமல் தான் பேசி வச்சுருக்காரு. அவர் வந்து பேசணுமேங்கிறதுக்காக அவசர அவசரமாக ரெடி பண்ண ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுலேயும் வந்து அந்த அட்டென்ஷனை பாதிக்கு மேலே ஆர்எஸ் பாரதி வழக்கமான ஆணவ பேச்சு போட்டு உளறி கொட்டி மதியத்துக்கு மேலே அட்டென்ஷன் அவர் பக்கம் திருப்பிக்கிட்டாரு. அதனால் இந்த அட்டென்ஷனும் பாதிக்கு மேலே அங்கே போயிருச்சு. அண்ணன் ஆசைப்பட்டதில் ஓரளவுக்கு மைலேஜ் கிடச்சிருக்கு. ஆனால் இது வந்து அக்கறையோடு பேசிட்டார் அப்படின்னு இல்லை, அரசியல் கட்சி தலைவராக முதல் முறையாக கருத்து சொன்ன விஜய் ஒரு அபத்தமான உளறலை உளறி கொட்டியிருக்கிறார். சீமானு சொல்லுவாப்புல, நீட்டை வந்து எப்படி ஒழிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 25 26 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அம்புட்டியும் கேட்டு பெரிய பூட்டு போட்டு பூட்டிடுவேன், பூட்டிட்டோம்னா காலேஜ் அட்மிஷன் நடக்காது, அப்புறம் எப்படி நீட் இருக்கும் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி தான் வந்து அண்ணனும் வந்து அந்த அண்ணன் எப்படி பேசினோம்னா இந்த அண்ணன் இப்படி பேசி வச்சிருக்காரு.
மேபி ஃப்யூச்சரில் கூட்டணிக்கு ஒரு ஏற்பாடாகக்கூடாது.
இல்லை அந்த கூட்டணிக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம், அது வேற ஒரு நாளில் நம்ம விரிவாக பேசுவோம். ஸோ அதுதான்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பேசினதில் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி ஆளும் அரசை சொல்லியிருக்காரு மத்திய அரசுல.
அதாவது நேற்று பேச்சில் வந்து முதல் அந்த ஃபங்க்ஷனில் அந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை லைட்டாக டச் பண்ணிவிட்டு அரசாங்கத்தை குறை சொல்ல வரல அப்படின்னார். ரெண்டாவது விஷயத்தில் இங்கே இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது சிக்னல்ஸ் போச்சா அப்படிங்கிறது தெரியல, அதனால் பேசியிருக்காரு. அது ரெண்டாவது வந்து இந்த ஒன்றிய அரசுன்னு அவர் பேசிட்டாரு, அதனால பாஜகவை அவர் எதிர்க்கிறார் அப்படின்னு சில அறிவுஜீவிகள் சொல்கிறாங்க. அபத்தமான வாதம்.
இதில் இப்போ திமுக இல்லை பாஜகவை எதிர்க்கிறவங்க எல்லாருமே இந்த ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் மாட்டேங்குது பாஜகவுக்கு. இதை விஜய் இப்போ யூஸ் பண்ணுறாரு அப்படின்றப்போ அது ஒரு சைடு வந்து அவர் திமுக சைடு அந்த இதில் விஷயத்தில் நிற்கிற மாதிரி தானே.
இல்லை, அது திமுக சைடில் நிற்கிறாரா அப்படின்னா திமுகவுடைய ஸ்டேக்ஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது கடந்த காலங்களில் வந்து என்னென்னா ஜெயலலிதா வந்து டிஎம்கேக்கு எகென்ஸ்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. திமுக எதெல்லாம் ஆதரிக்கிறதோ அதெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து முன்ன பின்ன மாற்றி மாற்றி போட்டு அடிச்சு அடித்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு 5 வருஷம். 2011 அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜனவரியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து ரிவர்ஸ் அடிக்க ஆரம்பித்தாங்க. திமுக எதெல்லாம் வச்சுருக்குதோ அதெல்லாம் பெட்டராக இவங்க ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் இவங்க பெட்டராக கையில் எடுத்து ஈழ பிரச்சனைலேருந்து எல்லா விஷயத்தையும் இவங்க கையில் பெட்டராக ப்ளே பண்ண ஆரம்பித்தோன்னே 2011 எலெக்ஷனில் அது பெரிய ஒரு கேம் இருந்துச்சு. ஸோ திமுகவுடைய ஸ்டாண்டை திமுகவோட வீரியமாக நான் பேசுகிறேன் அப்படின்னு வேணால் ட்ரை பண்ணிருக்கலாம். இல்லை இப்படி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் கூட இருக்க லகுடபாண்டிகள் ஏதாவது ஒரு லகுடபாண்டி கிளப்பி விட்டுருக்கலாம் முதல்ல. அது வந்து அதுதான். இன்னொன்று வந்து இந்த ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவே வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு என் ஆசைக்காக நான் எதை வேணால் சொல்லிக்கலாம், செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்னும் சில வார்த்தைகள் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து இங்கே பயன்படுத்தினா நாகரிகமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுறேன். அதனால் ஒரு பயனும் கிடையாது. அப்படி ஒரு விஷயம் அந்த ஒன்றிய அரசுன்னு சொல்வதன் மூலமாக அந்த வார்த்தைக்கு முதல்ல அர்த்தமும் கிடையாது. அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு கிடையாது. It's not a stand, it's just a translation. Union government அப்படிங்கிற வார்த்தையை டிரான்ஸ்லேட் பண்ணி ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அப்போ எதுக்கு பிஜேபி அதுக்கு எப்பவும் காண்டாயிட்டே இருக்காங்களே இந்த வார்த்தையை கேட்டால்?
இல்லை திமுக பேசுதுங்கிறதுக்காக அவங்க வந்து அதுக்கு காண்டாகிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு அந்த வார்த்தைக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா என் நினைவு தெரிஞ்சு இந்தியாவுடைய ஆகச்சிறந்த அரசியல் ஆளுமைகளில் ஒருத்தர், 70 ஆண்டு கால அரசியலை, தேசிய அரசியல், தமிழக அரசியலை தன்னை சுற்றியே சுழ வைத்து கொண்டு இருந்த அரசியல் அச்சாணியாக இருந்த ஐயா கலைஞர் எந்த இடத்துலையும் ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்துனதில்லை. ஏன்னா அவருக்கு அதுக்கான அர்த்தம் தெரியும். India is not a union of states. இந்திய ஒன்றியம் கிடையாது, அது மத்திய அரசு தான், ஒன்றிய அரசு கிடையாது. டிரான்ஸ்லேஷன் பண்ண வேணால் ஒன்றிய அரசுன்னு வரலாம், பட் பவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. இவங்க வந்து யூரோப்பியன் யூனியன், ரஷ்யன் யூனியன் அதெல்லாம் வச்சு சொல்லுவாங்க. யூரோப்பியன் யூனியனில் நிறைய கண்ட்ரீஸ் இருக்குது. கண்ட்ரீஸ் சேர்ந்து யூரோப்பியன் யூனியனாக இருக்குது. அங்கே அந்த யூரோப்பியன் யூனியனை விட்டு வெளியே போகலாம். பிரெக்சிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். ரஷ்யன் யூனியன்லேயும் வந்து யூஎஸ்எஸ்ஆர் இருந்துச்சு. எத்தனை நாடு வெளியே போச்சு. இங்கே நம்ம வெளியே போக முடியுமா? நம்மளால் ஒரு சட்டத்தை ஏற்ற முடியுமா?
முடியாது.
அப்புறம் எப்படி இப்போ ஊராட்சி ஒன்றியம்லாம் இருக்குது, இந்த ஒன்றியம் அந்த ஒன்றியம் இருக்குது. அப்போ அவங்க வந்து இண்டிபெண்டாக இருக்காங்கன்னு எடுத்துக்க முடியுமா? ஸோ இது வந்து அந்த ஒரு கிம்மிக்ஸு, அதை அண்ணனும் பேசிட்டாரு அப்படிங்கிறனால பாஜகவை எதிர்த்துட்டார் அப்படிங்கிறாங்க. தைரியமாக விஜய்க்கு பாஜகவை எதிர்க்கணுங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னா நீட்டில் முறைகேடு நடந்திருக்கு, அண்ணன் பேசியிருக்கணும்ல. என்டிஏ அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, அண்ணன் எங்கே பேசினார்?
எங்கேயுமே பேச
இல்லை, என்டிஏ நீட்டு பிஜி எக்ஸாம்ஸ் இன்னும் நான் டேட் அனௌன்ஸ் பண்ணல. யூஜி எக்ஸாம்ஸில் ரீ எக்ஸாம்ஸ் வச்சுருக்காங்க. 6 டாப்பர்ஸ்க்கு வந்து டாப்பர் ரீ எக்ஸாமில் வந்து கிரேஸ் மார்க் போட்டு 6 டாப்பர்ஸ் கீழே வந்திருக்காங்க. இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த எக்ஸாமை ஸ்க்ராப் பண்ணிட்டு ரீ எக்ஸாம் வைக்கிறது தான் நீட்டு மேலே மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரே வழின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலையங்கம் போட்டிருக்கான். அதுக்கும் அது இருக்குது. அதாவது என்சிஇடி எக்ஸாம்ஸ் நடந்துச்சு, நெட்டு கேன்சல் ஆச்சு, செட்டு கேன்சல் ஆச்சு, இவ்வளோ எக்ஸாம்ஸ் கேன்சல் ஆகிருக்கு. ஆனால் அதெல்லாம் பேசலையா? அதில் எந்த மாணவர்களும் பாதிக்கப்படலையா?
இல்லை இல்லை, அடுத்து நாங்கள் பேசுவோம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்ல.
இல்லை, அது ஏன் பேசலை அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
இப்போ தானே
இன்னொன்று வந்து இது மாணவர்கள் பிரச்சனை, மாணவர்கள் பரிசு வழங்கும் விழா அப்படின்னு. மாணவர்கள் பரிசு வழங்கும் விழா போன வருஷம் நடந்துச்சு. இந்த வருஷம் தவெக சார்பாக நடந்துச்சு. போன வாட்டி Vijay Makkal Iyakkam நடந்துச்சு. அப்போ ஏன் நான் கேட்கல? இன்றைக்கி தவெக தலைவர் போன இதுலேயே என்ன சொன்னார்? ஒரு அரசியல் கட்சி தலைவராக பேசலன்னு. இவர் அரசியல் கட்சி தலைவரே கிடையாது, என்ஜிஓ அமைப்புடைய ஹெட்டு தான் அவர். ஓகேவா? என்ஜிஓ அமைப்பு தான். நீங்கள் இன்னும் அரசியல் பண்ணவே இல்லை. சரி, இவ்வளோ நீட்டுக்கு எதிராக பேசிட்டாரு, நீட்டுக்காக இருந்துட்டாரு அப்படின்னாங்கல்ல. திமுக போராட்டம் பண்ணியிருக்கு, ஆர்எஸ் பாரதி தலைமையை நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 75-80 வயசு இருக்கும் மனுஷன். நின்று போராட்டம் பண்ணி மைக்கு பிடிச்சி கத்திருக்காருல. நாளைக்கு விஜய் வந்து நிப்பாட்ட சொல்லுங்க, மைக்கு பிடிச்சி பேச சொல்லுங்க. அரை மணி நேரம் நீட்டுக்காக ஒன்றிய அரசை நான் விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்னு அரை மணி நேரம் பேசட்டுமே.
அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. படத்தை முடிச்சுட்டு அப்படியே இறங்குவார், கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்.
இல்லை, அந்த படத்தை முடிச்சிட்டுங்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறேன். 2020ன்னு நினைக்கிறேன், டிசம்பர் மாதம், if I'm not wrong, வருஷம் சரியாக ஞாபகம் இல்லை, 2020 டிசம்பர் மாதம் நினைக்கிறேன். ரஜினி அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார் போயஸ் கார்டனில். ஒரு வீட்டுக்குள்ளே, வழக்கமாக வீட்டுக்கு வெளியே கேட்டுக்கு வெளியே ப்ரெஸ் மீட் வச்சுக்கிட்டு இருந்த ரஜினி வீட்டுக்குள்ளே வச்சு ப்ரெஸ் மீட்டை கொடுத்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு ஹைலைட் நடந்துச்சு. பின்னாடி திரும்பி பார்த்து அர்ஜுனமூர்த்திகிட்ட, அண்ணா உங்களுக்கு என்ன போஸ்டிங் சொல்லியிருக்கோம் அப்படின்னு அவர்கிட்டே கேட்டு சொல்லியிருப்பார். இவர் வந்து கட்சி ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி அர்ஜுனமூர்த்தியும் தமிழருவி மணியனையும் அறிவிச்சிட்டு விரைவில் அடுத்த கட்ட அறிவிப்புகள் வரும், டிசம்பர் 29 அறிவிப்பு வரும்னு சொன்ன ரஜினி அந்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சுட்டு அண்ணாத்தை ஷூட்டுக்கு போனார் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு. 27ஆம் தேதி ஒரு அறிக்கை வந்துச்சு, நோட்டீஸ் வந்துச்சு, இந்த மாதிரி ரஜினிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ட்டுன்னு ஒரு மொட்டைக்கடதாசி மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்துச்சு. உடனே இது உண்மையா இல்லைன்னு கேட்கும்போது அடுத்த நாள் விளக்கம் கொடுத்தாங்க, அது ஒரிஜினல் இல்லை, ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிறதுலாம் உண்மை. கட்சியே ஆரம்பிக்காமல் கட்சியை கலைச்சிட்டு போனவர் தான்
சரி, ஆனால் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்ல.
வர வர. அப்போது அங்கே முடிஞ்சா அடுத்து வந்து அவர் எங்கே படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அண்ணாத்தைக்கு அப்புறம் அவர் படம் பண்ண படம் என்னது?
ஜெயிலர், Sun pictures,
ஜெயிலர். யாரு? இப்போ என்ன படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு?
கூலி.
நடுவில் ஒரு படம் லைக்காக இருக்குது, அது கேப் விட்டுருவோம். கூலி, அது யார் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஓ, அதுவும் சன் பிக்சர்ஸ் தானே?
எஸ். அடுத்து வந்து ரஜினி வந்து 2017 போர் வந்தால் வருவேன் அப்படின்னு டிசம்பர் 30 2017 அந்த போடியமை தட்டிட்டு வர அப்படின்லாம் பேசியிருப்பார்.
ஆக்ரோஷமாக பேசியிருப்பாரு.
அது சொல்லி முடிச்சோடனே அவசர அவசரமாக ரஜினியை வந்து ஜென்ம விரோதியாக நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர்னு மேடைதோறும் சொல்லக்கூடிய கமலஹாசன் அவசர அவசரமாக கட்சி ஆரம்பித்தார்.
நீ கமலையா சொல்றீங்க?
2018 பிப்ரவரியில் ஆரம்பித்தார். வந்த உடனே காவு வாங்கிட்டாங்க நம்மளை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. 2021 எலெக்ஷனில் ரெண்டு கட்சி சரியில்லை அப்படின்னாரு. தசாவதாரம் படத்து வரும்போது மணல் கொள்ளையை எப்படி காமிச்சேன்னு கலைஞரை இழிவாக பேசினார். சக்கரை நாற்காலின்னு கலைஞரை பேசினார். திமுகவுடைய டிவியை டார்ச் லைட்டை போட்டு தூக்கி அடித்தார். அந்த கமல் இப்போ எங்கே இருக்காரு?
திமுக கூட தான் இருக்காரு.
ராஜ்யசபா எம்பி. இருங்க வரேன், அதுக்கு நான் ஒரு சப்ஸ்டன்சியல் எவிடன்ஸ் கொடுக்குறேன். விக்ரம் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதிக லாபம் கொடுத்தது யாரு?
Red giant
நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு படத்திருந்த இந்தியன் 2வை எடுத்து இப்போ இந்தியன் 3யோட சேர்த்து ரிலீஸ் பண்ணுறது யாரு?
அவரே தான் பண்ணுறாங்க. ரெட் ஜெயண்ட் தான்.
தக் லைஃப் படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாரு?
அது அவங்கள தானா?
Mani Ratnam, Red Giant Pictures, Kamal Haasan, Rajkamal, Madras Talkies, Red Giant, 3 பேர் தான் இருக்காங்க. அதுக்குள்ள 3 பேர் ப்ரொடக்ஷன் தான்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு பேட்டர்ன் ஒர்க் ஆகுது. அது கமல்ஹாசனாக இருக்கட்டும் இல்லை ரஜினியாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குமே வர மாதிரி தான் தெரியுது.
இப்போ நாளைக்கு அண்ணங்கிட்ட கூப்பிட்டு ஒரு வேளை செட்டில்மெண்ட் பேசினா அண்ணனும் ஒதுங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 69வது படம் வந்து இன்னும் வரல. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் சொல்கிறாங்க. ஒருவேளை சன் பிக்சர்ஸ் வந்து அட்லிக்கு ஒரு கால் ஷீட் வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து இப்போ கோட்டுக்கு முன்னாடி அந்த படம் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி தான் வெங்கட் பிரபு முந்திக்கிட்டார். மாற்றி அட்லி காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இல்லை ஹெச் வினோத் காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ அண்ணன் ஸ்டாண்ட் பண்ணுவாரா?
இப்போ 2026 வருவாரா மாட்டாரா?
26க்கு வரட்டும், ஓகேவா? அது வரைக்கும் வந்து அதனால் அது வந்து அப்படி தான் இருக்கும். அதனால் இந்த ஒன்றிய அரசுன்னு பாஜக வேறு விமர்சனம் பண்ணிட்டார் அப்படின்னா, பாஜக விமர்சனம் பண்ணி பேசினார்னா நெய்வேலி ஷூட்டிங்லேருந்து கால் டாக்ஸியில் 2 பேர் பொத்துனாப்பில் உட்கார வச்சு கூப்பிட்டு வந்து விசாரிச்சாங்கல்ல, அந்த மாதிரி திருப்பி 2 நேரம் போடும். அங்கே மோடி 3.0. அதனால் அண்ணன் அவ்வளோ சீக்கிரம்லாம் எதிர்த்துட மாட்டார். இங்கே திமுக எதிர்த்தாங்கன்னா படம் ஓடாது.
ரைட்டு, ஓகே, நம்ம மறுபடியும் நீட்டுக்குள்ளே வருவோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அனிதா வந்து இறந்த சமயத்தில் அவர் போய் நேரில் மீட் பண்ணிடலாம், அப்பயே அவரோட நீட் எதிர்ப்பை இல்லை நீட்டுக்கான ஒரு அரசியலை ஆரம்பிச்சிட்டாருன்னே சொல்லலாம். நீங்கள் இப்போ தான் வெளிப்படையாக பேசியிருக்காரு, பட் ஸ்டில் அவர் அப்போயே ஆரம்பிச்சிட்டார் தானே?
இதை நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன், மறுபடியும் பதிவு பண்ணுறேன். அனிதா விஷயம் நீட் எதிர்ப்புக்கான விஜயுடைய ஸ்டாண்டு கிடையாது. விஜயுடைய அரசியல் ஏன் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த பெரும்பாலான ஆட்கள் கமலஹாசனை தவிர, அது ஏங்கிற காரணம் நான் சொன்ன பிறகு உங்களுக்கே புரியும். பெரும்பாலான ஆட்கள் முன்னெடுத்த அரசியல் அப்படிங்கிறது தலித் அரசியல் தான். ஏன்னா இங்கே வந்துக்கிட்டு இருந்த ஆட்களுக்கு பெரும் இடைநிலை சாதிகளில் பெரிய ஒரு சாதிய பின்புலம் கிடையாது. அப்படிங்கும்போது ஈஸியாக பட்டியலின மக்களை போயிட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட முடியும், அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணிட முடியுங்கிற ஒரு மாயத்தோட்டத்தில் அவங்க இருந்து அந்த ஒரு அரசியல் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எம்ஜிஆருக்கும் பொருந்தும், விஜயகாந்த் அதை ட்ரை பண்ணார், ரஜினியும் லைட்டாக ஆழம் விட்டு பார்த்தார். அதே தான் இன்றைக்கி விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கார். விஜய் பண்ணுவது முழுக்க முழுக்க இரண்டு சாதிகளை முன்னிறுத்திய ஒரு அரசியல் தான். மீனவர் சமுதாயம் அதையும் பட்டியலின மக்களுக்கான அரசியலை மட்டும்தான் அவர் முன்னெடுக்கிறாரு. இதை வந்து போகிற போக்கில் நான் சொல்லலை, ஆதாரத்தோடு என்னால் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அனிதா விவகாரத்திற்கு நீட்டு வீட்டுக்கே போனார்னு சொல்கிற விஜய் 2017 செப்டம்பர் 1 அனிதா மரணம். அதுக்கு பிறகு எங்கேயாவது அனிதாவை பற்றி Vijay Makkal Iyakkam ஓ விஜயோ பேசியிருக்காங்களா? இப்போ வரைக்கும் பேசலை.
பேசின மாதிரி தெரியல.
நினைவு நாள் இதாக அனுசரிச்சிருக்காங்களா? இல்லை அதை பற்றி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. First point. ரெண்டாவது, அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நீட்டில் ஏற்பட்ட கடைசி மரணம் அனிதா மட்டும்தானா? அதுக்கு பிறகு எத்தனையோ மரணங்கள் நடைபெற்றுச்சு. போன வருஷம் கூட ஒன்று நடந்துச்சு, அது கூட திரும்பி திமுக உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஆஃபீஸாக விஜய் அதெல்லாம் பண்ண மாட்டார், கேரவன் கிடைக்காது, கேரவனில் உண்ணாவிரதம் இருக்கிறத வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த இடத்துக்குமே வந்து கண்டனமோ அறிக்கையோ போயிட்டு வந்ததோ கிடையவே கிடையாது. ஸோ அனிதாவுடைய பின்புலத்தை வச்சு மட்டும்தான் அவர் செஞ்சார். அடுத்தபடியாக விஜய் வந்து தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடில் ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படின்வாங்க. அவர் ஸ்னோலின் வீட்டுக்கு மட்டும்தான் போயிட்டு வந்தார். 13 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. எங்கேயாவது அவர் பேசினாரா? மீதி ஆட்களை பற்றி பேசினாரா? இன்னைக்கு வந்து போன வாரம் வந்து ஹைகோர்ட் வந்து அவங்க மேலே மர்டர் கேஸ் போடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கேள்வி கேட்குது, ஏன் போடாமல் வச்சுருக்கீங்கன்ட்டுன்னு. அண்ணன் பேசுவாரா? பேசுறதுக்கு தயாராக இருக்காரா? கிடையாது. அதுவும் அங்கே இருக்க அரசியல். போன டே ஈவெண்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு செட் ஆஃப் ஈவெண்ட் நடந்துச்சுல்ல, ரெண்டா இப்போ போன வாட்டி ஒரே நடத்தினா இந்த வாட்டி ரெண்டாக பிரிச்சார்ல. அதில் முதல் ஈவெண்ட்டில் நாங்குநேரி சின்னதுரையை அழைச்சி அவர் பக்கத்தில் உட்காந்து இருந்துட்டு கொடுத்தார். முதல்ல நீங்கள் வரீங்க, மேடை ஏறி போக போகிறீங்க, அது ஏன் பக்கத்தில் ஒருத்தர் கூட 5 நிமிஷம் உட்காந்துட்டு அதுவே வந்து பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு மாதிரி தெரில, அதுவே ரொம்ப சீப்பாக இல்லை. நாங்குநேரி சின்னதுரை பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, நாங்குநேரி சின்னதுரை பக்கத்தில் உட்காந்துருந்தீங்கல்ல, மேடையில் அதை பேசுனீங்களா?
இல்லை
பேசவே இல்லை. சின்னதுரை பக்கத்தில் இருந்து ஒரு ஃபோட்டோ, கஷ்டப்பட்டு சாதிய ஆதிக்க சக்திகளால் அவ்வளோ சித்திரவதைக்கு ஆளாகி உயிர் பொழைச்சி வந்திருக்கிற அந்த ஒரு மாணவனை உங்களுடைய ஃபோட்டோ அரசியலுக்காக பயன்படுத்துறீங்க. நாங்கள் அந்த பையன் தாக்கப்பட்ட போது விஜய் ஏதாவது பேசினாரா? அரசியல் கட்சி பதிவு பண்ண போகிறாருன்னு தெரியும், அடுத்த வருஷம் நம்ம அரசியல் கட்சி பதிவு பண்ண போகிறோம், எங்கேயாவது விஜய் பேசியிருக்காரா? பேசலை. அந்த பையன் மார்க் வாங்கும் போதும் பேசலை. கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டீங்க. நேற்று ஃபங்க்ஷனில் ஒரு திருநங்கை மாணவியை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுருந்தார். எனக்கு புரியல, அந்த ஃபோட்டோ பாலிடிக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. ஃபோட்டோ பாலிடிக்ஸ் தான் அது. அதை தாண்டி எங்கே வந்து பொது விவாதத்தில் இல்லை எங்கேயாவது பேசியிருக்காருன்னு சொல்லுங்கள். இதை தாண்டி வேறு எங்கேயாவது பேசியிருக்காரு, இல்லை இந்த விஷயத்துக்கு ஸ்டாண்ட் கொடுத்துட்டாரு, இல்லை. 2008 மீனவர் பிரச்சனைக்கு பேசினார் அப்படிங்கும்போது அங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். இங்கே ஐகான்ஸ் வச்சு சில விஷயங்களை ஈஸியாக கிராப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாரோ அவருக்கு வந்து தப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி தான் பார்க்க வேண்டும் ஒழிஞ்ச நீட்டுக்காக. அப்படி தைரியமாக நான் சொல்கிறேன், இப்பவும் ஓப்பன் சேலஞ்சாகவே வைக்கிறேன். முடிஞ்சால் திமுக உண்ணாவிரதம் இருந்துச்சு 2023 ஒரு மாணவர் உயிரிழந்தார். உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் திமுகவுடைய இளைஞரணி ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் செஞ்சதை உதயநிதி ஸ்டாலினுக்கு போட்டி விஜய் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, சத்தியமாக கிடையவே கிடையாது. உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியலை விஜயால் செய்ய முடியாது. சிஏ எதிர்ப்பு போராட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் கலந்துக்கிட்டு சிறை போயிருக்கார். நீட்டுக்காக ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தார் பொது இடத்துல. அதிமுக செய்யும், விஜயகாந்த் செய்வார், சீமானால முடியும், உங்களால் முடியுமா? செய்ய தயாரா?
இல்லை, முழு அரசியலுக்கு அவர் முழுமையாக இறங்குனதுக்கு அப்புறமா இதெல்லாம் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறேன்.
இல்லை எப்போ வருவார் அவர்? 2026 எலெக்ஷனுக்கு 3 நாளுக்கு முன்னாடியா?
அப்படிதான் எதிர்பார்க்க முடியும்.
மக்களை சந்திக்காமல் மக்கள் பிரச்சனையை பேசாமல் பண்ணவே முடியாது. இன்னொன்று என்ன தெரியுமா, விஜயோடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக கொண்டாடுறேன்னு சொல்லி 234 தொகுதிகளை கொண்டாடணும்னாங்க. எத்தனை ஃபோட்டோஸ் பார்த்தீங்க? ஹார்ட்லி ஒரு 30 ஃபோட்டோஸ் வந்தால் பெரிய விஷயம், பண்ண முடியல. அதிமுக போராட்டம் பண்ணுச்சு தமிழ்நாடு முழுக்க கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு. தேமுதிக பண்ணியிருக்காங்க, விசிக பண்ணியிருக்கு, பாஜக பண்ணாங்க, விஜய் கட்சி பண்ணலாமே. 234 தொகுதி, 234 தொகுதிகளில் இருக்க மாணவர்களை கூட்டு வந்து உங்களால் ப்ரைஸ் கொடுக்க முடிஞ்சு. 234 தொகுதியில் நீங்கள் ஏன் போராட்டம் பண்ண முடியல? பண்ணலாமே. விஜய் வந்து சில சுயநல அரசியலுக்காக வந்திருக்கார், மக்கள் நலனுக்காக வந்தார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. மக்கள் நலனுக்காக வந்தார் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்புகிற அளவுக்கு இங்கே சில முட்டாள்கள் இருக்கலாம், ஆனால் அதுக்காக எல்லாருமே முட்டாள் அப்படின்னு கிடையாது. 2026 அவரால் ஆட்சியும் பிடிக்க முடியாது. கூட்டணி வைக்காமல் டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். அடுத்தபடியாக வந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்குது. ரஜினியெல்லாம் வந்து இதில் வந்தார், கேரியர் 2ல் வந்தார், கமல் வயசான காலத்தில் வந்தார், விஜய் பீக்கில் இருக்கும்போதே வராரு அப்படின்னு. ரஜினியோடைய கேரியர் ரெண்டாச்சுன்னு இன்ன வரைக்கும் சொல்ல முடியாது. இன்னும் கையில் விட்ட படம் இருக்குது. அடுத்த 4 படம் வந்து ரஜினி ஓகேன்னு சொன்னால் கூட ரெடியாக இருக்கும். அண்ணாத்த ஃப்ளாப்பு தான், பிஸ்னஸ் ரீதியாக போச்சு. ஆனால் ஜெயிலர் படம் ஓடிச்சு. கமலஹாசனுக்கு விக்ரம் திருப்பி திரும்ப உட்கார வச்சாரா? இப்போ அடுத்து இந்தியன் படத்துக்கும் ஓரளவுக்கு ஓடிடும். அவங்களுக்கு மார்க்கெட்லாம் போயிடல, இன்னமும் அந்த மார்க்கெட் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி மார்க்கெட் போச்சு அப்படின்னு அந்த கிராஃப் எடுத்தாங்கன்னா விஜய்க்கு அதை விட கீழே தான் கிராஃப் இருக்குது.
நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க? 200 கோடி 300 கோடின்னு வாங்கிட்டு இருக்க ஒரு ஆளை பற்றி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
இப்போ ரஜினிக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துங்க? 10 கோடி 5 கோடியா?
எப்படி இருந்தாலும் பிஸ்னஸ்ன்றப்போ எப்படி இவ்வளோ கோடி ஒரு ஆளை நம்பி இறக்குவாங்கன்றீங்க, மார்க்கெட் இல்லாத ஒரு ஆள் மேலே?
மார்க்கெட் இல்லாத ஆள் மேலன்னு இல்லை, போட்ட மார்க்கெட்டை போட்ட முதல்ல எடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பீஸ்ட் என்னாச்சு? ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் என்ன பேசினாங்க?
ஆமாம்,
லியோவில் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு 5 கோடி ரூபா பேமெண்ட் பாக்கி இருந்துச்சுன்னு லலித் ஒரு இடத்துல மைக்கு போட்டு கேட்டாங்களே, பதில் சொல்லாம தான் போனார். லியோ வசூல் வந்துச்சா? இப்போ கோட்டு வெளியே வந்தால் தான் தெரியும். பீஸ்ட்டுக்கு முன்னாடி மாஸ்டர் என்னாச்சு? விஜய் சேதுபதி படத்தில் விஜய் கெஸ்ட் ரோல் தானே பண்ணார். ஓ, கடைசி இல்லை, அவருடைய படங்கள் வந்து ஓடிச்சு ஓடிச்சுன்னா ஆமாம் சில கோடிகள் ஓடி இருக்கு. நீங்கள் அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் போட்ட காசுக்கான முதல்ல எடுக்கிறீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது இன்னைக்கு ஓவரால் தமிழ் சினிமாவிலே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அப்படி தான் ஒத்துக்கணும். அப்படி பார்த்தா விஜய்க்கு வந்து ஆகா ஓகோன்னு மார்க்கெட் இருக்குது, அவர் சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற கதையெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அவருக்கு அங்கே குத்து வாங்குச்சு, பீஸ்ட்டுக்கும் அடி வாங்கியிருக்கு, லியோக்கும் அடி வாங்கியிருக்கு, எல்லாம் அடி வாங்கியிருக்கு. அதனால் பழைய வரலாறுகள்லாம் இருக்குது. அண்ணனை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லி 5 படத்துக்கு நஷ்ட ஈடு கொடுங்கன்னு வேட்டைக்காரன் சுறாக்கா அந்த மார்க்கெட்லாமும் அண்ணன் வச்சுருந்தவர் தான். அப்படி பீக்கில் இருந்தார் அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ணன் வந்து ரஜினி கமலும் அந்த முன்னாடி சொன்னல அந்த பேட்டர்னில் ஐக்கியமாயிட்டாங்க. அண்ணன் ஏதாவது ஒரு பேட்டர்ன் கிடைக்குமான்னு பார்க்குறாரு, அவ்வளோதான். பார்ப்போம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு. 26ல் கிளம்புறாரா இல்லை கமல் வந்து 19 21 நின்றுட்டு 24க்கு ஒதுங்கின மாதிரி 26ல நின்றுட்டு 29க்கு விஜய் ஒதுங்குறாரான்னு பார்ப்போம். 5 வருஷம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே விஜயால இருக்க முடியுமா?
ஏன் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
போராட்டம் பண்ணணும், மறியல் பண்ணணும். சூரிய ஒளி பட்டுச்சுன்னா அண்ணனுக்கு வேர்த்துச்சுன்னா அண்ணனுக்கு வந்து கஷ்டப்படுவார்.
அதெல்லாம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் வருவோம் நாங்கள் எப்போனாலும் கொஞ்சம்.
வருவாங்க, வாங்க வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்க்குறோம். சீமான் வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டோம், ஓகேவா? விஷால் ரெடியாக இருக்கார், சூர்யா பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. வரட்டும், யார் வேணால் வரட்டும், பிரச்சனையே கிடையாது. ஆளுக்கு ஒரு கட்சி பேர் வச்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் என்ன இன்னொரு பிரச்சனை வர இருக்குது அண்ணனுக்கு. இன்ன வரைக்கும் கட்சிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கல. டிவிகே அப்படிங்கிறத வந்து அண்ணன் திரு வேல்முருகன் அவர்களுடைய கட்சியில் இருக்கிறனால அது ஒரு பஞ்சாயத்து போயின்னு இருக்குது.
ஆமாம்,
முதல்ல அதை அண்ணன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கே சிக்கல் ஓடின்னு இருக்குது. நாளைக்கு அது வேறு சொல்லுவார், நான் கட்சி ஆரம்பித்தேன் ரெஜிஸ்ட்ரேஷனில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அதை கூட பேக்கடிக்க வாய்ப்பு இருக்குது. இறுதியாக வந்து ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சு, ஒருவேளை விஜய் சொல்வதைப் போல உண்மையாக மக்கள் நலனில் அக்கறையோடு அவர் அரசியலுக்கு வரார் அப்படின்னா முதல்ல அவர் கூட இருக்கிற அந்த லகுடிக பாண்டிகள் கூட்டத்தை விரட்டி விட்டுறணும். அதை விட முக்கியம் புஸ்ஸி ஆனந்தை அடித்து பற்றணும். ஏன்னா 26ல் பாண்டிச்சேரி சிஎம் ஆகிறதுக்கு அந்த ஸ்கெட்ச் போட்டுன்னு இருக்கார். ஃபங்க்ஷனில் விஜய் காலில் கூட யாரும் விழுவல, ஆனால் ஆனால் புஸ்ஸி ஆனந்த் காலெல்லாம் விழுந்துட்டு போனாங்க.
ஆமாம் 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 எல்லாமே விழுந்தாங்க.
விஜயை விட அதிக பில்டப் புஸ்ஸி ஆனந்துக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு விஜய் கொஞ்சம் அசந்தா கட்சியை தூக்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு ஏப்ப விட்டு போயிடுவாப்புல, அப்புறம் விஜய்க்கு தான் வந்து பிரச்சனையாயிரும்.
கட்சியவே தூக்கிட்டு போயிடுவாரு.
அதனால் இதையெல்லாம் சரி செஞ்சு வரும்போதே கரெக்டாக வந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ரஜினி, கமல் அந்த மாதிரியான அரசியல் க்ளவுன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அண்ணன் வரும்போது அவங்களாவது க்ளவுன்ஸாக இருந்தாங்க, அண்ணன் வந்து சர்க்கஸோடு வருவார்.
சரி விடுங்க. ஃப்யூச்சரில் அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இந்த மாதிரி ஒவ்வொரு எல்லா விஷயத்துக்கும் அவர் வாய்ஸ் அவுட் பண்ணால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. எல்லா சின்ன சின்ன அவர் இது சின்னது பெருசுன்னு பார்க்காம எல்லா விஷயத்துக்கும் அவர் வாய்ஸ் அவுட் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். பண்ணால் நல்லது கூட.
வாய்ஸ் அவுட் பண்ணாமல் இருக்கிறது கூட, வாய்ஸ் அவுட் பண்ணாமல் இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது. நேற்று பேசின மாதிரி வந்து ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டு எய்ம்ஸுக்கு வச்சுக்கோங்க,
தப்பாக பேசக்கூடாதுங்களா? வாய்ஸ் அவுட் பண்ணுறன்ற பேரில் ஏதாச்சும் வளரக்கூடாது.
வாய்ஸ் அவுட் பண்ணாமல் சைலண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஸ்டாண்ட் இல்லை. இப்போ தேமுதிக அதிகமாக ஸ்டாண்ட் இருக்காது, டிடிவி விட மாட்டார். ஐயா வாசன்னா எலெக்ஷன் தவிர்த்து வேறு எங்கேயுமே பார்க்கவே முடியாது. அப்படிலாம் கூட இருந்துட்டு போயிடலாம், அப்படி கூட இருந்து போயிடலாம். கமலுக்கு எத்தனை இஷ்யூக்கு வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு? இல்லை அவர் வாய்ஸ் அவுட் பண்ணுறது யாருக்கா புரியுதா? அந்த மாதிரி இருந்துட்டு போயிருங்க. தேவையில்லாமல் இப்படி வாய்ஸ் அவுட் பண்ணுறேங்கிற பேரில் உங்களை நீங்களே கோமாளி ஆக்கிக்காதீங்க அப்படிங்கிறது தான் அண்ணனுக்கு நம்ம வைக்கிற கோரிக்கையாக இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.